Friends, நம்ம இன்னைக்கு பழைய கசப்பான நினைவுகளை பற்றி மறக்கிறதுக்குரிய switchwords பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் switchword பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். switchword வந்து என்ன, அதை எப்படி நம்பிக்கையோடு உபயோகப்படுத்தினா ரொம்ப அருமையாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுங்கிறத பற்றிலாம். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்குரிய switchwordsும் நான் கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்னைக்கு பழைய கசப்பான நினைவுகளை மறப்பது எப்படிங்கிறதுக்குரிய switchword தான். பட் இதுக்குரிய டீட்டெயில் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் இப்போ கொடுக்க போகிற ரெண்டு switchword இருக்குது, ரெண்டையும் கம்பைண்டாக யூஸ் பண்ணுங்கள். ஒன்று வந்து அந்த நினைவுகளையே மறக்கணுன்ட்டு அதையே வந்து அதை எப்படி மறக்கிறது, அதை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா, அந்த விஷயங்களை தள்ளி வைக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து நம்ம வந்து வேற ஒரு விஷயங்களை அதுலேருந்து வெளிவந்து வேற விஷயங்களை நம்ம மனசை செலுத்துறதுக்காகவும் ரெண்டு switchwords இருக்குது. ரெண்டையுமே கம்பைண்டாக நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். சுத்தமாக நீங்கள் வந்து அந்த நினைவுகள் மறந்து வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக எல்லாரும் கேட்குறாங்க எத்தனை தடவை எழுதணும் அப்படின்னு கேட்குறாங்க. பட் இதுக்கு என்ன அப்படின்னா, இவ்வளோ தடவை தான் எழுதணும் அப்படிங்கிறதுல எந்த ரூல்ஸுமே இல்லை. ஆனால் பொதுவாகவே ஒரு இருபத்தோரு தடவை எழுதணும் அப்படின்னா நம்மளோட பிரெயினில் வந்து நல்லா பதிவாக ஆரம்பிக்கும். நடுவில் டிஸ்ட்ராக்ஷனும் ஆகாது. இப்போ ஒரு அஞ்சு தடவை தான் பத்து தடவை அப்படின்னா நம்ம ஒரு முழு மூச்சாக செய்ய மாட்டோம். ஒரு இருபத்தோரு தடவையாவது எழுதும் போது தான் மொதல் ஒரு அஞ்சு சென்டென்ஸ் எழுதும் போது நம்மளோட மைண்ட் ஃபுல்லாக அதில் போகாது. அப்புறம்தான் நம்ம செட் ஆகவே ஆரம்பிப்போம். ஒரு பதினஞ்சு பதினாறு தடவையாவது நம்மளுக்கு அது மனம் உவந்து அப்போ தான் நம்ம எழுத ஆரம்பிப்போம். ஸோ குறைந்தது ஒரு இருபத்தோரு தடவையாவது நீங்கள் இந்த switchword எழுதுங்க. சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்கள் மைண்டில் வந்து ஒரு ஹண்ட்ரட், நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க மந்திரங்கள்லாம் நூற்றி எட்டு தடவை ஜபிக்கும் போது நல்ல பலன் இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதே மாதிரி ஒரு நூற்றி எட்டு தடவை கூட இந்த ஒரு switchwords வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு டிவி பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பழைய நினைவு வருது அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் இந்த switchwords சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கே தெரியும் எப்போ ஸ்டாப் பண்ணணும்னு. சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்கள் டக்குன்னு வேற ஒரு எக்ஸ்ட்ரா வேற ஒரு விஷயத்துக்கு போய் டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிடுவீங்க. உடனே அவ்வளோதான், நீங்கள் வந்து switchword சொல்கிறத நிப்பாட்டிடலாம். ஸோ எந்த இடத்துலையும் உங்களுக்கு எப்போ அந்த நினைவு வருதோ உடனடியாக நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா சொல்லலாம். பட் அதுக்கு கவுண்ட் வந்து முக்கியம் இல்லை. So first one, reverse, restore, open, shut. Reverse, Restore, open, shut. So இது வந்து நம்ம பழைய விஷயங்களை மறக்கணும் மறக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற எண்ணங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு அடுத்த switchword நம்ம நம்மளை மாற்றிட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் அடுத்த வேலையில் நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக quiet mind, open heart, relax. Quiet mind, open heart, relax. So நம்மளோட ஹார்ட் ஓப்பன் பண்ணி ரிலாக்ஸ்ட் ஆகிறதுக்கும் வெளியில் வர்றதுக்கும் இந்த ஒரு switchword ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் மாற்றி மாற்றி நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். இதை ரெண்டும் சொல்லும் போதும் எழுதும் போதும் உங்களோட அந்த லிம்பிக் சிஸ்டம் வந்து இவங்க இவங்களுக்கு என்ன தேவை இதை மட்டுமே யோசிக்கிறாங்களே, ஸோ இதை தான் அவங்களுக்கு செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதை வந்து செயல்படுத்த வைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நிறைய லைக் கொடுத்தீங்க அப்படின்னா இட்ஸ் ஒரு கிராட்டிடியூட். உங்கள் கிராட்டிடியூட் பற்றிலாம் நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் கிராட்டிடியூட்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்னும் மேலே மேலே பார்ப்பாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுற எனக்கும் கொஞ்சம் அது உபயோகமாக இருக்கும். ஸோ எல்லாருமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.